எங்க கிராமத்தின் நடுவே ஒரு பெரிய ஆலமரம் இருந்து. நாங்க எல்லாரும் அந்த மரத்தை ஆலவிருட்ச அம்மான்னு அன்பா அழைப்போம். அந்த மரத்தோட கிளைகள் எல்லாம் அன்பான கைகள் மாதிரி பறந்து விரிந்து இருக்கும். அந்த மரம் எங்களுக்கு எல்லாம் சந்தோஷத்தையும் மன நிம்மதியும் கொடுக்கும் ஒரு அடையாளமா இருந்தது. எங்க கிராமத்து மக்கள் எல்லாரும் அந்த மரத்தை ஹேலி உயிரா மதிச்சு பாதுகாத்து வந்தாங்க. அது வெறும் மரம் மட்டும் இல்ல, எங்க எல்லாருக்கும் வாழ்க்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிச்சுது. அந்த மரத்தோட நிழல் தான் கத்தரி வெயில இருந்து எங்களுக்கு இதமான சப்ரஹ்லாதோ இருக்கும். அந்த மரத்தோட இருப்பு எங்களுக்கு அமைதியையும் நிம்மதியையும் தந்தது. அந்த ஆலமரம் பல உயிரினங்களோட வாழ்விடமா திகழ்ந்துச்சு. பறவைகள் அந்த மரத்தோட கிளைகள்ல சூடு கட்டி வாழ்ந்துச்சு. அணில்கள் அந்த மரத்தோட மேலையும் கீழையும் ஓடி விளையாடும். பூச்சிகள் அந்த மரத்தோட பட்டையில தஞ்சம் அடைஞ்சுச்சு. அந்த மரம் தன்னோட ஷேத்ரஸ் எல்லாத்தையும் எல்லா உயிர்களுக்கும் கொடுத்தது. அந்த மரத்தோட இலைகள் வெயில் காலத்திலே எங்களுக்கு குளிர்ச்சியான நிழலை தந்தது. அந்த மரத்தோட பழங்க எங்க எல்லாருக்கும் ஒரு இனிப்பான விருந்து. ஹே, ஒரு நாள் எங்க கிராமத்துக்கு ஒரு புதுசா ஒரு மனுஷன் வந்தா. அவன் ஒரு வியாபாரி. அவனோட கண்ணு எல்லாம் காசுல தான் இருந்துச்சு. அவன் அந்த ஆலமரத்தை பார்த்தான். ஆனா அவனுக்கு அந்த மரம் பணம் செய்வதற்கான மரமா தான் தெரிஞ்சது. அந்த வியாபாரி அந்த மரத்தை விற்கிறதுக்கா எங்க கிராமத்து மக்களுக்கு நிறைய பணம் தர்றேன்னு சொன்னான். அந்த மரத்தை வித்தா நிறைய முன்னேற்றம் வரும், நிறைய செல்வம் பெருகும்னு ஆசை காட்டினான். ஆனா எங்க கிராமத்து மக்கள் யாரும் சம்மதிக்கல. அந்த ஆலமரம் விற்பனைக்கால. எங்க கிராமத்து மக்கள் அந்த வியாபாரி கிட்ட அந்த ஆலமரம் எங்களுக்கு ரொம்ப புனிதமானதுன்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு பலம், விடாமுயற்சி, அசராத ஆதரவு எல்லாத்துக்கும் ஒரு அடையாளமா இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மரத்தோட வேர்கள் எங்க கிராமத்தோட வரலாற்றோட பின்னி பிணைஞ்சு இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஆலமரம் எத்தனையோ தலைமுறைகளை பார்த்து வளர்ந்திருக்கு. எங்க முன்னோர்களை புயல் காற்றுல இருந்து காப்பாத்திருக்கு. கஷ்ட காலத்துல ஆறுதலையும் தருது. அது எங்களுக்கு எல்லாம் ஒரு வார்த்தையில சொல்ல முடியாத பாதுகாவலர் மாதிரி எங்களை கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருக்கு. அந்த மரத்தோட நடைமுறை முக்கியத்துவத்தை பத்தியும் எங்க கிராமத்து மக்கள் அந்த வியாபாரிகிட்ட சொன்னாங்க. அந்த மரத்தோட பெரிய கிளைகள் மழை நீரை மண்ணுல நல்லா உறிஞ்சி வைக்க உதவுது.
அதனாதான் எங்க கிணறுகள் எல்லாம் நல்லா நீரோட இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மரத்தோட இலைகள் எல்லாம் எங்க வயல்களுக்கு உரமா பயன்படுதுன்னு சொன்னாங்க. அந்த ஆலமரம் எங்களுக்கு எல்லாம் ஒரு உயிர் நாடி மாதிரி. அந்த மரம் தான் எங்களுக்கு எல்லாம் வாழ்க்கையே தருது. அந்த மரம் எங்களுக்கு இயற்கையோட ஒற்றுமையா வாழறதோட முக்கியத்துவத்தையும் இயற்கையோட சமநிலையை மதிக்கிறதையும் கத்து தந்திருக்குன்னு சொன்னாங்க. எங்க கிராமத்து மக்கள் மரத்தை விற்க மறுத்ததை கேட்டதும் அந்த வியாபாரிக்கு கோபம் வந்துடுச்சு. அவன் எங்க கிராமத்து மக்களை மிரட்டி மரத்தை விற்க வைக்க முயற்சி செஞ்சான். ஆனா எங்க கிராமத்து மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நின்னு அவங்களோட அன்புக்குரிய மரத்தை பாதுகாத்தாங்க. காசு பணத்தை விட சில விஷயங்கள் ரொம்ப முக்கியம்னு அந்த வியாபாரிக்கு புரிய வச்சாங்க. அந்த ஆலமரம் எங்களோட பாரம்பரியத்தையும் இயற்கையோட எங்களோட பிணைப்பையும் எங்களோட ஒற்றுமையையும் குறிக்குதுன்னு சொன்னாங்க. என் கிராமத்து மக்களோட உறுதியான தீர்மானத்தை பார்த்து அந்த வியாபாரி தோல்வியடைஞ்சு எங்க கிராமத்தை விட்டு போயிட்டா. அந்த ஆலமரம் எந்தவித பாதிப்பும் இல்லாம காப்பாத்தப்பட்டு எங்க வருங்கால சந்ததியினருக்கா அந்த மரம் பாதுகாக்கப்பட்டது. எங்க கிராமத்து மக்கள் எல்லாரும் சந்தோஷத்தோட பாடல்கள் பாடியோம், பூஜைகள் செய்தோம், இந்த வெற்றியை கொண்டாடினாங்க. அந்த ஆலமரத்தை எப்போதும் பாதுகாப்போம்னு எங்க பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அந்த மரத்தை காப்பாத்துறோம்னு வாக்குத்தரவு கொடுத்தாங்க. அந்த ஆலமரம் எங்க கிராமத்து மக்களோட பிணைப்பையும் பாரம்பரியத்தையும் காட்டும் ஒரு சின்னமா இன்னும் உயிர்ப்புடன் இருக்கு. அந்த மரம் எங்களோட வாழ்க்கையை அழகா மாத்தி இருக்கு. அந்த ஆலமரத்திலிருந்து எங்க கிராமத்து மக்கள் எல்லாரும் நிறைய படிப்பினைகளை கத்துக்கிட்டாங்க. ஒற்றுமையோட முக்கியத்துவம், விடாமுயற்சியோட சக்தி, இயற்கையோட அருட்கொடைகளை பாதுகா வேண்டியதோட அவசியம் எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. அந்த ஆலமரத்தோட கதை தலைமுறை தலைமுறையா சொல்லப்பட்டு வருது. காத்துல சலசலக்குற ஒவ்வொரு இலையும் இந்த கதையை தான் சொல்லுது. இயற்கையை நாம எல்லாரும் எப்படி பாதுகாக்கணும்னு நினைவுபடுத்துது. எங்க கிராமத்து பிள்ளைங்க எல்லாரும் அந்த மரத்தோட குளிர்ச்சியான நிழல்ல விளையாடி வர்றாங்க. அந்த ஆலமரத்தோட பலத்தையும் கொடைத்தன்மையும் பத்தின கதைகளை கேட்டு வர்றாங்க. அந்த மரத்தோட மகத்துவத்தை உணர்ந்து அந்த மரத்தை ஒரு உயிருள்ள முன்னோராக மதிச்சு வளர்றாங்க. அந்த ஆலமரம் இன்னிக்கும் உயரமா நின்னு மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையில இருக்க வேண்டிய பிணைப்பை உணர்த்துது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் வாழ்க்கை ஒரு வழியை கண்டுபிடிச்சிடும்னு அந்த மரம் எங்களுக்கு நம்பிக்கை தருது. வருஷங்கள் பல கடந்து போனாலும் அந்த ஆலமரம் எங்களுக்கு எல்லாம் ஒரு உத்வேகமா இருக்கு. அந்த மரத்தோட கதை எங்க கிராமத்தோட அடையாளமா மாறுச்சு.